மோடி ஒரு அழகான விளக்கத்தை சொல்லுவார். வாரிசுகள் வர்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு குடும்பத்துக்கு கீழே கட்சி போகிறத தான் நாங்கள் வாரிசு அரசியல்னு சொல்கிறோம். இவர் சொல்லுவார். அதை அர்ஜுன் 2014 பாஜக ரெண்டே ரெண்டு முழக்கத்தில் தான் வச்சு ஜெயிச்சாங்க.
ம்.
ஒன்று குடும்ப அரசியல், இன்னொன்று ஊழல்.
ஓகே சார், இன்னொரு பக்கம் வந்துட்டு களத்துக்கே வராதவங்களா டிஎம்கேவை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது எப்படி பாக்குறது சார்?
இந்த கேள்வி வந்து அவங்களுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டரையும் நோக்கி நகரும். ஏன்னா அவர் களத்துக்கு வந்தது 2019 தான். என்ன அனுபவம் இருக்கணும்? எப்படி ஒரு திருமாவளவனை பட்டியலினத்தவர் அப்படின்ற கூட்டுக்குள்ளே ஒதுக்குறது எவ்வளவு தவறோ, இன்னைக்கு பிளாஸ்டிக் சேர்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் எவ்வளவு தவறோ சேம் அதே தான் கூத்தாடின்னு சொல்கிறது.
ம். சொல்றது.
ஆக்சுவலாக உதயநிதியும் சினிமா நடிச்சு தானே வந்தார், மறந்துடுறாங்க.
ஆமா சார். சார், இந்த நிகழ்ச்சியில பேசும்போது விஜய் அவர்கள் வந்துட்டு சம்பிரதாயத்துக்கு எல்லாரும் வந்துட்டு ட்வீட்டு அறிக்கையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி அவர் எல்லார பத்தியும் சொல்றாரு அப்படின்னா அவருமே வந்துட்டு வெறும் அறிக்கை மட்டும் தானே எல்லாத்துக்கும் விட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. சோ இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
திருமாவளவன் ரொம்ப அழகாக அது பதில் சொல்லியிருப்பார். விஜய்க்கு அது தெரியும், போக போக தெரியும், இதுதான் அரசியல், நமக்கு பிடிக்காததாலும் செஞ்சு தான் ஆகணும்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் முத்தலீப் சார் தான் இருக்காரு. அவரோட தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இப்போ நீங்களே சொல்லியிருந்தீங்க சார் மன்னர் ஆட்சி வந்துட்டு ஒழியணும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அவர் தொடர்ந்து வந்துட்டு இந்த மத்திய மாநில அரசை வந்துட்டு ரொம்ப தாக்கி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நேத்தும் அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்க மன்னர் ஆட்சி வந்துட்டு ஒழியணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவருக்கு மன்னர் ஆட்சி அப்படின்ட்டு தோன்றதுக்கான காரணம் என்ன சார்? ஏன் அப்படி ஒழியணும்னு பேசுறாரு?
மன்னர் ஆட்சி என்னன்னா, ஒரு அரசர் இருப்பார். அரசருக்கு பிறகு ஏதோ ஒரு அமைச்சருடைய பையன் வர முடியாது.
அவரோட
அரசருக்கு பிறகு இளவரசர்.
அரசு. ம்.
அந்த இளவரசரே 3 ஆண் பிள்ளைகள் இருந்தால் மூத்த பையனுக்கு இளவரசர் பட்டம் கொடுப்பாங்க. அதுலேயே பங்காளி சண்டைலாம் வரும். அப்போ இளவரசர், அந்த இளவரசருக்கு அப்புறம் அந்த இளவரசருக்கு பிறந்தவர் தான் வருவார். அவருடைய தம்பி இருந்தாருன்னா அவர் வர முடியாது. அந்த மாதிரி வழி வழியாக. ஆனால் இந்த மற்ற இளவரசர்கள் அவங்களும் பவரில் இருப்பாங்க, படைத்தளபதிகளாக இருப்பாங்க. அப்போ ஒரு குடும்பமே குடும்பத்துக்கு கீழே தான் இது எல்லாமே இருக்கும். அவங்கள நோக்கி தான் எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எடுக்கிறது தான் முடிவு. அதை மாறி முடிவெடுக்கிறவர்கள் ஒதுக்கப்படுவார்கள். இது இது வாரிசு கட்சி அப்படின்னு சொல்கிறப்போ பிரதமர் மோடிட்ட கூட ஒரு கேள்வி கேட்பாங்க. வாரிசு கட்சின்றீங்களா, உங்கள் கட்சியிலேருந்து கூட மாதவராவ் சிந்தியா, அந்த இப்போ இருக்கிற விமானத்துறை அமைச்சர், பல பேர், அருண்ஜேட்லி பையன், பலரும் வந்திருக்காங்க. நீங்கள் ஏன் திமுகவை சொல்கிறீங்கன்னு. அப்போ அவர் மோடி ஒரு அழகான விளக்கத்தை சொல்லுவார். என்னென்னா, வாரிசுகள் வர்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆனால் ஒரு குடும்பத்துக்கு கீழே கட்சி போகிறத தான் நாங்கள் வாரிசு அரசியல்னு சொல்கிறோம். திரும்ப திரும்ப அந்த குடும்பமே அந்த கட்சி இருக்கும் அப்படின்னு நேற்று கூட இவர் சொல்லுவார், ஆதவ் அர்ஜுன். 2014 பாஜக ரெண்டே ரெண்டு முழக்கத்தில் தான் வச்சு ஜெயிச்சாங்க.
ம்.
ஒன்று குடும்ப அரசியல், இன்னொன்று ஊழல். குடும்ப அரசியல்னா நேரு ஃபேமிலி, நேருக்கு அப்புறம் இந்திரா, இந்திராவுக்கு அப்புறம் ராஜீவ்காந்தி, நடுவில் சும்மா யாராவது ஒருத்தர் வந்திருப்பாங்க. அதாவது லால் பகதூர் சாஸ்திரி கொஞ்ச நாள் இறந்துட்டார், இந்திராவுக்கு அப்புறம் ஒரே ஒருத்தர் மட்டும் குல்சாரிலால் நந்தா அப்பப்போ இடைக்கால பிரதமராக இருந்தார். ஆனால் இந்திரா தான் மற்றவங்க கொண்டு வந்தால் கட்சியை உடைச்சாங்க. இந்திரா காங்கிரஸ், பழைய காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ்னு. மறுபடியும் இந்திரா கீழே கட்சி வந்துச்சு, மறுபடியும் அப்படியே தொடருது. மறுபடியும் யாராவது பிரதமரா கேசரின்னு ஒருத்தர் வந்தார்.
ம்.
ஆனால் இவர் தான் பிரதமராக இருந்தார், ராஜீவ்காந்தி தான். ராஜீவ்காந்திக்கு அப்புறம், ராஜீவ்காந்தி மரணத்துக்கு அப்புறம் ஆள் இல்லை, சுத்தமாக எல்லாம் சின்ன பசங்க. அதனால் நரசிம்மராவ் பிரதமரானார். ஆனால் அது வளர்ந்த பிறகு சோனியா காந்தி கையில் கட்சி இருந்தது. அவங்க யார்? இவங்களுடைய மருமகள்.
ம்.
அதற்கு பிறகு ராகுல், பிரியங்கா, மருமகன் ஒடேதார் எல்லாமே. அப்போ திரும்பி திரும்பி காங்கிரஸ் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இது ஈஸியாக பிஜேபி வளர்கிறதுக்கும் காங்கிரஸ் வீழ்ச்சிக்கும் காரணமாக அமைஞ்சது.
ம்.
இதே மாதிரி தான் இவர் அதை தான் வந்து குறிப்பிட்டு மன்னராட்சின்றார். மன்னராட்சினா அந்த ஒரு நேராக அட்டாக் பண்ணாமல் சொன்னால் புரிஞ்சுக்குவீங்களா, அதனால அப்படி சொல்கிறாரு.
ம். சொல்லியிருக்காரு.
அதுதான் அதோடைய அர்த்தம்.
Okay sir. இன்னொரு பக்கம் வந்துட்டு களத்துக்கே வராதவங்களா டிஎம்கேவை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது எப்படி பாக்குறது சார்?
அப்போ இந்த கேள்வி வந்து அவங்களுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டரையும் நோக்கி நகரும். ஏன்னா அவர் களத்துக்கு வந்ததே 2019 தான். என்ன அனுபவம் இருக்கும்? இன்றைக்கி மூத்த அமைச்சர் துரைமுருகன் வந்து எல்லாம் எந்திரிச்சு நின்று அவ்வளோ தூரம் அவருக்கு இது பண்ணுறாங்க.
ம்.
அவர் தான் உட்காந்து ஆலோசனை பண்ணுறாரு. நீங்கள் ஏன் இதை சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்கன்னா, தனிப்பட்ட வெறுப்பு கிடையாது. ஒரு கலைஞர் அவருடைய மகன் ஸ்டாலினை 68ல் வராரு.
ம்.
68ல் வந்தவர் 84ல் தான் அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. 80க்கு மேலே தான் இளைஞர் அணின்னு ஒன்று உருவாக்குறாங்க. இடதுசாரிகள் டிஒய்எஃப்ஐ இது இளைஞர் பெருமன்றம்னு உருவாக்கும் பொழுது மீண்டும் ஒரு இடதுசாரி கருத்துள்ள இளைஞர்கள் மத்தியில் அப்போ வேலை எல்லா திண்டாட்டம் அந்த மாதிரிலாம் இருந்த டைமு, மறுபடியும் மார்க்சிய சிந்தனைகள் எதுவும் பரவிடக்கூடாதுன்றதுக்காக இவங்க வந்து ஒரு இளைஞர் அமைப்பு உருவாக்குறாங்க.
ம்.
ஸ்டாலினை அதை பொறுப்பில் போடுறாங்க. அப்படி தான் 80க்கு மேலே 68 to 80. அப்போது ஒரு 68னா 70, 80, 12, 13 வருஷத்துக்கு பிறகு தான் அவர் ஒரு பொறுப்புக்குன்னு வராரு. 84ல் தான் அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
தோத்துடுறாரு. 1000 விளக்கில் நிற்கிறாரு, தோற்று போயிடுறாரு. 89ல் மீண்டும் வாய்ப்பு கிடைக்குது. ஏடிஎம்கே ரெண்டாக ஸ்பிளிட்டாக இருக்குது. ஸ்டாலின் ஜெயிக்கிறாரு. டிஎம்கே ஆட்சிக்கு வருது. ஆனாலும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல.
குடு.
அதோட 91ல் தோத்துடுறாங்க. 96ல் வரும்போது கூட அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல. ஈவன் மேயர் பதவி கூட கலைஞர் வந்து வேணான்ற மாதிரி தடுத்த மாதிரியும், அதை மீறி தான் கட்சி நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள்லாம் சொல்லி மேயர் பதவி கொடுத்ததா சொல்லுவாங்க.
ம். ம்.
உண்மை என்னன்னு தெரியாது. அப்போது 96க்கு மேலே தான் அவர் மேயருக்கு வராரு. அவர் தலைமை நிரூபிக்கிறார். 68 எங்கே, 96 எங்கே?
ம்.
அப்போது எவ்வளோ பெரிய அனுபவம் இருக்கும் ஸ்டாலினுக்கு.
ம்.
கட்சி இது ஆலோசனை கூட்டங்கள், அமைச்சராக 2006 தான் அப்புறம் அமைச்சர்லாம் ஆகிறாரு. அப்போ ஒரு அமைச்சராக கூட கலந்துக்கணுன்னா மேயராக நீங்கள் ட்ரெயின் அப் ஆகும்போது அதிகாரிகளோட எப்படி பழகிறது, மற்ற விஷயங்கள். 2019 கொண்டு வராங்க. 21ல் எம்எல்ஏ, உடனே கொஞ்ச நாள்லேயே அமைச்சர், மறுபடியும் டெபுட்டினா எப்படி அந்த அனுபவம் இருக்கும் அப்படின்றது தான். அப்போ நேற்று வந்தவன் களத்துக்கே வராதவர்கள்னால் அப்படிலாம் சொல்ல முடியாது. என்டி ராமாராவ் நடிச்சிட்டு இருந்தார்.
ம்.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து ஆட்சி பிடிச்சோன்னே என்டி ராமாராவ் 82ல் கட்சி ஆரம்பிக்கிறார். 82 செப்டம்பர் 83 மார்ச்லலாம் ஆட்சி பிடிச்சிடுறார் 6 மாதத்தில். ஏன் அவர் நடத்தலையா? அது கணக்கு இல்லை. இப்போ நாளைக்கே ஆதவ் அர்ஜுன் போகிறாரு.
ம்.
இன்னும் ஒன்றும் ரொம்ப ரொம்ப இன்னும் நான் எளிமையாக பண்ணணுன்னா 49ல் ஆரம்பித்த திமுக 2014 ஆதவ் அர்ஜுனை தானே நம்புச்சு ஸ்ட்ராட்டஜிக்கு.
ம்.
கலைஞர் இருக்கிற வரைக்கும் ஓகே, அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு கலைஞர், ஜெயலலிதா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. ஆனால் இப்போது உங்களுக்கு சுனில் தேவைப்படுது, பிரசாந்த் கிஷோர் தேவைப்படுது, ஆதவ் அர்ஜுனா தேவைப்படுது. பெண்ணு நீங்களே ஒரு இதை உருவாக்குறீங்க, அதுக்கு சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை உள்ளே கொண்டு வர்றீங்க. வடிவங்கள் மாறுது இல்லை?
ம்.
வடிவங்கள் மாறும் பொழுது இளைஞர்களும் அந்த மாதிரி இதாக வராங்க. அப்போ நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? இப்போ அவர் ஜான் ஆரோக்கியசாமி போட்டு பண்ணுறாரு, புஸ்ஸி ஆனந்த் கூட இருக்கார், காங்கிரஸ்லேருந்து வந்தவர். அவருடைய இது நம்மளே பேசணும், அவருடைய நிலைப்பாட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு.
ம்.
அதெல்லாம் கலைஞ்சார்னா நல்ல தலைவர். அதனால் நீங்கள் மாற்றங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் இப்படி தான் வரணும், அப்படி தான் வரணும், கூத்தாடி அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இதெல்லாம் எடுபடாது.
அதான் சார், இப்போ நீங்களே சொன்னீங்க சனாவாஸ் வந்துட்டு விஜய கூத்தாடி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி பார்த்தா திருமாவளவனும் ஒரு அவர்களும் ஒரு படம் நடிச்சிருக்காரு.
படத்தில் நடிச்சவர்.
அப்ப அவரும் கூத்தாடி தானே சார். ஒருத்தரோட தொழில அட்டாக் பண்ணி அப்படி பேசுறத வந்துட்டு விசிகே வந்துட்டு எப்படி இது பண்றாங்க?
இங்கே பிரச்சனையே என்னென்னா, இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, அது கூட தப்பு தான்.
ம்.
திருமாவளவன் ஒரு படத்தில் நடித்தார். அவர் MA criminology படித்தவர். ராஜீவ்காந்தியுடைய அந்த இதில் இருந்தார்னு நினைக்கிறேன். அவர் கிரிமினாலஜினா அந்த இது நம்ம ஃபாரன்சிக் இதெல்லாம் வரும், ஃபாரன்சிக் சயின்ஸ் படித்தவர், மிகப்பெரிய படிப்பாளி.
ம். ஓகே.
அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, படம் நடித்தார். சீமான் திரைத்துறையிலேருந்து வந்தவர்.
ம்.
அவர் நாலேஜுக்கிட்ட இன்றைக்கி யாராவது நிற்க முடியுமா? அவ்வளோ நாலேஜ். பேச்சு வேணால் அப்படி இப்படி பேசுவார்னா நாலேஜு நீங்கள் மறுக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி ஜெயலலிதா, நான் வேறு யாரையும் உதாரணம் சொல்ல மாட்டேன். அவங்க சினிமாவில் நடிக்கும் பொழுதே 2 பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது அரசியலுக்கு வந்த போது. ஒன்று இந்த சொல்கிற கூத்தாடி, 2 பெண்
பெண். ம்.
நடிகை. அப்போது அவங்க நடிக்கும் பொழுது வெளியில் வந்து அது ஷூட் முடிஞ்சோன்னா அப்படி போனால் ஒரு புக் எடுத்து படிச்சுட்டு இருப்பாங்க. பெரிய வாசிப்பாளர் அவங்க. புத்தகத்தை அந்த அளவுக்கு படிக்கக்கூடிய ஒரு வாஸ்ட் ரீடர் அவங்க. அவங்க வந்து சிஎம்மாக ஃபஸ்ட் டைம் உட்காரும்போது கொஞ்சம் அனுபவ குறைவு இருந்தது. அதற்கு பிறகு தன்னை இன்னும் பண்படுத்திக்கிட்டாங்க.
2001 ஆட்சியில் கூட அந்த மதமாற்ற தடை சட்டம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அது கூட அதுக்கப்புறம் அதுலேருந்து அவங்க பாடம் கற்றுக்கிட்டாங்க. 69% இடஒதுக்கீடை பட்டியலில் கொண்டு போய் சேர்த்ததுல அவங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மறுக்கவே முடியாது ஜெயலலிதாவுடைய அந்த இதெல்லாம். அதற்கு பிறகு அவங்களுடைய அந்த நிர்வாக திறன் இருக்குல்ல, கட்சிக்குள்ளே அவங்க இராணுவ கட்டுப்பாடு அதெல்லாம் வேறு, ஆட்சியில் மற்ற ஊழல்கள் மற்றதை விட்டுருங்க, ஆட்சி செய்கிற முறை அவங்களுடைய தனிப்பட்ட அந்த இது பார்த்திங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை தாண்டின நாலேஜ் அவங்கள்ட்ட இருந்தது.
ம்.
அப்போ நீங்கள் கூத்தாடின்னுவீங்களா, பெண்ணுன்னுவீங்களா, நடிகைன்னுவீங்களா? அறிவுக்கும் ஆங்கிலத்துக்குமே சம்மந்தம் இல்லை.
ம். கண்டிப்பா சார்.
அறிவுக்கும் நீங்கள் படித்ததுக்கும் கூட சம்மந்தம் இல்லை. ஒருத்தன் ஒரு 6 மாதம் குழந்தைய தூக்கிட்டு புயலில் போய் நிற்கிறான் பாருங்க, இது ஒரு எக்ஸ்ப்ளோரர் தானேன்றான்.
<laughs>
ஏண்டா இந்த காற்றுல எதிர் மின்சாரம் வந்தால் அது குழந்தைய எப்படி பாதிக்கும், நிமோனியா வரதோட வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போது அவன் என்ன படித்தான், என்ன படித்து என்ன வேலையில் இருந்தாலும் ஒரு பெற்றோராக அவனால் யோசிக்க முடியுது. ஃபஸ்ட்டு 1000 டேஸ் ஒரு குழந்தை எந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறோமோ அது லைஃப் லாங் அந்த குழந்தைக்கு இது இருக்குன்னு யூனிசெஃப் சொல்லுது. அவனுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அது மாதிரி படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்ல.
அனுபவம்ன்றது நீங்கள் வந்த நாலேஜ் எப்படி அதை பொறுத்து தான். அன்றைக்கி விஜய் என்ன பேச போகிறான்னு பார்த்தா அவர் வச்சு செஞ்சு விட்டு போயிட்டார்.
ம்.
அதனால் நீங்கள் யாரையும் குறைச்சி எடை போட முடியாது. எம்ஜிஆர் திரைத்துறையில் வந்தப்போ அவருக்கு சொன்ன இதே இதுதான் கூத்தாடி, விசிலடிச்சான் குஞ்சுகள், யாரை ரசிகர்களை.
ம்.
ஆனால் அவங்க தான் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குனாங்க. எம்ஜிஆரை கூத்தாடினாங்க. பெரிய அளவுக்கு நாலேஜ் உள்ளவர்.
ம்.
அவரை வந்து ஒன்றும் இல்லாதவர், நாலேஜ் இல்லாதவர்னாங்க. அவங்கள 13 வருஷம் அவர் ஆட்சிக்கு அவரோட பார்த்துக்கிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், ஜனங்களை தெரியும், ஜனங்களுடைய கஷ்டம் தெரியும், நேராக இது பண்ணார். ஆட்சியை கலைச்ச அப்புறம் வந்தார். அதனால் கூத்தாடி இந்த மாதிரி சொல்கிறது, ரவிக்குமாரும் அதை தான் பேசுகிறாரு.
ம்.
அவர் மிக சிறந்த படிப்பாளி அவர் ரவிக்குமார். ஆனால் அந்த படிப்பு எங்கே உதவுச்சு? என்ன நீங்கள் அப்போது பிறப்பை வைற்றோ மற்ற இதை வச்சோ ஒருத்தரை தாழ்த்துறதே வந்து தவறுன்னு சொல்கிற கட்சி அது, கரெக்டாக? அப்போ நீங்கள் அவர் ஒரு நடிகர்னு அப்போ என்ன வரணும், எப்படி வரணும்? அரசியல் வரணும்னா என்ன ஏதாவது குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களா? காமராஜர் யார்? 2ஆம் கிளாஸ் படித்தவர்.
ம்.
அவருடைய அனுபவம் என்ன? சுதந்திர போராட்டத்துலேருந்து எல்லாத்துலேருந்து தேர்ந்த அனுபவம். எளிய மக்களை பற்றி சிந்திச்சார். அதுதான் ஒன்று அரசியல்வாதிக்கு வேணும், வேறு எதுவும் தேவையில்லை. அண்ணா பெரிய படிப்பாளி, ஆனால் அவர் கூட அந்த பெரிய படிப்பாளியோட அவர் பெரிய தலைவராக இருந்தார். கலைஞர் 10ஆம் கிளாஸ் தான் படித்தார், 10வது ஃபெயில் வேறு.
ம்.
அவர் மாதிரி தமிழ் இலக்கியம் படித்தவங்க யாரும் இருக்க முடியாது.
யாரும். ம்.
அவரை மாதிரி நிர்வாகி யாரும் பார்க்க முடியாது. அப்போ இங்கே எது தகுதி? அவர்கிட்ட ஐஏஎஸ் படித்தவங்களாம் அவர்கிட்ட அறிவை கழட்டி வச்சுட்டு நின்னாங்க. அந்த அளவுக்கு நாலேஜ் கலைச்சிருக்கு.
ம்.
ஜெயலலிதா 10th தான், அவங்களும் 10th pass, இவர் 10th fail, அவ்வளோதான் நாலேஜ்.
ம்.
எம்ஜிஆர் 6ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, நாலேஜ். ரஜினிகாந்துடைய பொலிட்டிக்கல் நாலேஜ் வேறு, அரசியலுக்கு வரல, அவ்வளோதான். ஆக ரஜினிகாந்த் ஒரு நடிகராக பார்க்க முடியுமா? அவ்வளோ நாலேஜ். ஏன்னா தன்னை நம்பி 1000 கோடி ரூபா பிஸ்னஸை தொடர்ச்சியாக 74 வயசு கொண்டு வராருன்னா ரஜினிகாந்தை நீங்கள் சாதாரணமாக எடை போட முடியுமா?
ம். முடியாது.
நாலேஜ் இல்லாமல் நீங்கள் இருக்க முடியுமா?
ம்.
அப்போ விஜய்க்கு அதே 1000 கோடி ரூபா பிஸ்னஸை பண்ணுறாரு, இவங்களை தேர்ந்தெடுத்து பண்ணுறாருன்னா நீங்கள் எப்படி? அப்போ அந்த ஆளுமைன்றது வந்துடும்ல. இவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கமாக தூக்கிட்டு வர பழைய ஆயுதத்தை தூக்கிட்டு வந்து கூத்தாடி அதுன்னு பேசுகிறாங்க.
கண்டிப்பா சார். ம்.
அது ரொம்ப தவறு. எப்படி ஒரு திருமாவளவனை மிக சிறந்த படிப்பாளி, ஆக சிறந்த தலைவர், தத்துவங்களை படித்தவர், அவரை ஒரு பட்டியலினத்தவர் அப்படின்ற கூட்டுக்குள்ளே ஒதுக்குறது எவ்வளவு தவறோ, இன்றைக்கி பிளாஸ்டிக் சேர்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் எவ்வளவு தவறோ சேம் அதே தான் கூத்தாடின்னு சொல்கிறது.
ம். என்ன சொல்றது?
நான் அப்படி தான் அதை பார்க்குறேன். அதனால் நீங்கள் நம்ம வந்து பத்திரிகையாளர்னு எப்படி பார்க்கணும்னா, விஜய் வரட்டும், அவர் கொள்கை என்னன்னு சொல்லிட்டோம், மக்கள் ஏற்றுட்டான்னு நிற்க போகிறாரு.
ம்.
நாளைக்கு தப்பாக இருந்தால் நம்ம தான் விமர்சிக்க போகிறோம். அப்படி தான் பார்க்கணுமே தவிர இவர் தான் இருக்கணும், அதுதான் வாரிசுன்னு சொல்கிறது.
ம்.
மன்னராட்சின்னு சொல்கிறாங்களா, இவங்க தான் இருக்கணும், இவருக்கு பிள்ளையா பிறந்தனால இவர் இருக்கணும், இவருக்கு பிள்ளையா பிறந்தனால உதயமான தினத்தை கொண்டாடுவோம்.
ம்.
இப்போ மற்றவங்களாம் உதயமாகலையா? அதனால் வந்து இதுக்கு எதிர்த்த மனநிலையில் இருக்க வேண்டிய ஆட்கள் அவங்க அந்த விழாவில் போய், யோ உடியா என்ன, நான் போனேயா, நான் வாழ்த்து சொல்லணும்னு அத்து மீறி போகிறதெல்லாம் பார்த்தோம் காட்சிகள்.
ம். ஆமா சார்.
ஆனால் இங்கே இவரை கூத்தாடின்றாங்க.
ம்.
ஆக்சுவலாக உதயநிதியும் சினிமா நடிச்சு தானே வந்தார், மறந்துடுறாங்க.
ஆமா சார். ம்ஹ்ம்.
அதான் விஷயம்.
சார், இந்த நிகழ்ச்சியில பேசும்போது விஜய் அவர்கள் வந்துட்டு சம்பிரதாயத்துக்கு எல்லாரும் வந்துட்டு ட்வீட்டு, அறிக்கையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி அவர் எல்லார பத்தியும் சொல்றாரு அப்படின்னா, அவருமே வந்துட்டு வெறும் அறிக்கை மட்டும் தானே எல்லாத்துக்கும் விட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. சோ இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
நீங்களே கேள்வி கேட்டீங்க, நீங்களே பதில் சொல்கிறீங்க, அதான் உண்மை. அவர் அதை சொல்லிவிட்டு நானும் அந்த சம்பிரதாயத்துக்கு ஆட்பட வேண்டியதுங்க. திருமாவளவன் ரொம்ப அழகாக அதை பதில் சொல்லியிருப்பார்.
ம்.
விஜய்க்கு அது தெரியும், போக போக தெரியும், இதுதான் அரசியல், நமக்கு பிடிக்காததாலும் செஞ்சு தான் ஆகணும்.
ம்.
எவ்வளோ தடவை சொல்லுவாங்க புக்கு கொடுங்கன்னுவாங்க, ஆனாலும் 10,000 ரூபா கொடுத்து சால் வாங்கிட்டு வந்து போத்துற ஆள்லாம் இருப்பாங்க. அவங்கள மேடையில் பிடிச்சி திட்டினீங்கன்னா மேடையில் கை வாங்கிய விஜய் அப்படின்னு வரும்.
ம்.
முன்னே போனால் கடிப்பாங்க, பின்ன போனால் உதைப்பாங்க. நீங்கள் 1000 பிரச்சனை டென்ஷனில் வருவீங்க. அப்போ தான் ஒருத்தன் செல்ஃபி எடுப்பான், அவனை பிடிச்சி தள்ளி விட்டிங்கன்னா அது ஒரு இதாகி இதாகும்.
இதான்.
என்றைக்கு ஆகாது, 2 வருஷம் பொறுத்து யாரையாவது பிடிச்சி கட்டி பிடிச்சி செல்ஃபி எடுத்தால் பார்த்தியா அன்னைக்கு ஒருத்தனார்னு வரும். என்றைக்கோ ஒரு நாள் ஆட்டோ டிரைவரை ஸ்டாலின் தள்ளி விட்டார், அது இன்னை வரைக்கும் இருக்குது.
ம்.
அப்போ அது மாதிரினா அரசியல்ன்றது வேறு. அவர் சொல்கிறது கரெக்டு. அதை வந்து கொஞ்சம் கடுமையாக கடைப்பிடிச்சாருன்னா உண்மையிலே நல்லது தான். அதுதான் வேணும், அதுதான் மாற்றம்.
ம்.
ஒரு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் அவர்களே அவர்களேன்னு பேசுறதை விட யாராவது சீஃப் கெஸ்ட்டை சொல்லிவிட்டு மற்ற எல்லாருக்கும் சொல்லிட்டு கடந்து போகிறது பெஸ்ட்டு. ப்ளஸ்ஸு சால்வை கலாச்சாரத்தை ஒழிக்கணும்.
ம்.
இந்த மலர் கிரீடம், பூங்கொத்து, ஏங்க எவ்வளோ வருத்தம் தெரியுமா? 3000 4000 ரூபாங்க அது. இப்படி கொடுத்து இப்படி வாங்கி போயிடும், அவ்வளோதான்.
ஆமா.
அதுக்கப்புறம் எதுக்குமே யூஸ் இல்லை. அது யார் கலாச்சாரம்? நம்ம கலாச்சாரம் கிடையாது.
ம்.
ஒரு புக்கு கொடுங்க, அது ஒன்று அவர் லைப்ரரிக்கு போகும், இல்லை விட்டுட்டு போயிட்டாருன்னா எவனோ ஒருத்தன் எடுப்பான். எப்படி இருந்தாலும் யாராவது ஒருத்தர் அதை படிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்போ அது அந்த ஒரு இது அந்த புதுசில் முதல்வர் ஸ்டாலின் எனக்கு புக்கு கொடுங்கன்னாரு. புக்கு கொடுக்குறாங்க. ஆனால் பெரும்பாலும் அந்த சால்வை கொடுக்குறது, சால்வையை மடித்து கையில் கொடுத்துட்றாங்க.
ம்.
பார்க்குறீங்களா? அவரை வாங்கி அப்படி கொடுத்துருவாரு. அது இது ஒரு கலாச்சாரமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அவர் சொல்கிறது ட்விட்டரு அண்டு அறிக்கை. அறிக்கை வேணுங்க. அது கலாச்சாரத்தை நீங்கள் தவிர்க்க முடியாது. இப்போ நீங்கள் வரல, நீங்கள் பேசலைன்னா ராமதாஸுடைய அறிக்கைகள் வந்து எவ்வளோ ஒரு ரீச்சை தமிழ்நாட்டில் கொடுக்குது தெரியுமா?
ஏற்படுத்தியிருக்கு. ம்.
முதல்வரே கோவப்பட்டு அவருக்கு வேறு வேலை இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ராமதாஸ் போட்டு அவரை தூங்க விடாமல் பண்ணுறாரு. அன்புமணி ராமதாஸ் பலருடைய அறிக்கை.
ம்.
ஒரு காலத்தில் வைகோ அறிக்கையெல்லாம் வேறு மாதிரி இருக்கும்.
<coughs>
கலைஞர் அறிக்கைக்குன்னே பேர் போனவர். ஜெயலலிதா அவங்களுக்கு மட்டும் பதில் சொல்லுவாங்க. அதனால் இது சம்பிரதாயம் இல்லை, இது மக்கள் நல பணியில் இது ஒன்று.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதை தாண்டி உங்கள் மேலே என்ன விமர்சனம் வருது? களத்துக்கு வாங்க. இன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறார்ல, களத்துக்கே வராதவர்.
ம்.
உண்மை. களத்துக்கு வந்தால் இன்னும் கூடுதலாக தெரியும். இன்னும் நீங்கள் கோபமாக பேசுவீங்க.
ம்.
நேற்று ஏன் கொஞ்சம் தான் பேசிட்டு விட்டீங்க? களத்தில் இருந்தீங்கன்னா, நீங்கள் கடலூர் இதெல்லாம் போயிருந்தீங்கன்னா உங்கள் கோபம் இங்கே வெளிப்பட்டிருக்கும். அதுதான் கள அரசியல்னு சொல்கிறது. நம்ம ரிப்போர்ட்டிங்கில் கூட ஃபீல்டுக்கு போங்கன்னுவாங்க.
ஆமா.
ஏன்னா ஃபீல்டுக்கு போனால் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
உட்காந்து டெஸ்கில் உட்காந்து எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோபம் இதெல்லாம் வராது.
கரெக்ட்.
மக்களை பார்த்தா தான் பல விஷயம் தெரியும். அப்போது கள அரசியல்ன்றது முக்கியம். அவர் சொல்கிறாருன்னா உணர்றாருன்னு அர்த்தம்.
ம்.
உணர்ந்தால் மட்டும் போதாது, செயலிலும் காட்டணும்.
காட்டணும்.
காலங்கள் கம்மியாக இருக்குது அப்படின்றதான் எங்களை போன்றவருடைய விமர்சனம்.
Okay sir. இப்போ இந்த விழால வந்துட்டு மன்னராட்சி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள பார்த்துட்டு செய்தியாளர்கள்லாம் வந்து இப்படி சொல்லிட்டாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தொடுத்திருந்தாங்க. அப்ப அவரு உடனே கோவப்பட்டு மக்கள்லாம் ஓட்டு போட்டு தான் வந்துட்டு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க, அந்த ஆளுக்கு அறிவே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆஷா பதில் சொல்லியிருக்காரு. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் சார். அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு சமீப காலமாக ஒரு வருத்தங்க, நான் அதை பதிவு பண்ணி ஆகணும். புஸ்ஸி ஆனந்த் சொன்னார்ல, காருக்குள்ளே உட்காந்து பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க.
ம்.
அதை அவர் இறங்கி கூட சொல்லிடலாம்.
கண்டிப்பா.
அரசியல்வாதிகள் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது பெரிய ஆளாக ஆகிடுவோம். இன்றைக்கி deputy prime minister, deputy chief minister, பெரிய அளவில் எங்கே போனாலும் ஊடக வெளிச்சம் இருக்கும்.
Chief minister.
ரைட்டு. நீங்கள் கூடிய வரைக்கும் அந்த இவங்க முதலாளித்துவ கட்சிகள் எல்லாருமே நான் பார்க்குறது காரில் உட்காந்து பேச சொல்கிறது. அதையும் தாண்டி இன்றைக்கி காரில் தொங்கிட்டு ஓடுறாரு அந்த ரிப்போர்ட்ரு. இறங்கி பதில் சொல்லிட்டு போயிடலாம், கொஞ்ச நேரம் பதில் சொல்லிட்டு போகலாம். ரைட், அது ஒன்று. ரெண்டாவது, கோவப்படுறாரு.
ம்.
விமர்சனங்களை கோவப்பட்டிங்கன்னா அதை உங்களை ரொம்ப தொலைச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போது சினிமா செய்திகள் பார்ப்பது இல்லைன்றாரு. அது வேணால் அவங்க இதில் எடுத்து போட்டு ரசிப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு பொதுவாக பார்க்குற பார்வைக்கு ரசிக்கத்தக்க பதில் அல்ல.
ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விமர்சனம் வைக்கிறாருன்னா அதற்கு பதில் துள்ளல் நடையிலேயே நீங்கள் கலைஞருடைய பேரன் அவர் மாதிரியே பேசுவாருன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்போ அது மாதிரியே பதில் சொல்லலாம். இன்னொன்று, வாரிசு அரசியல் பற்றி மன்னராட்சின்னு சொல்கிறப்போ இருக்கட்டுங்க, வந்தாருன்னா அவர் என்ன மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, நல்ல அரசு தானே கொடுத்துட்ருக்காரு, இன்றைக்கும் அவர் வந்து காட்சிக்கு எளியவரா இல்லையா அப்படின்னு கேட்டு பதில் சொல்லிட்டு போகலாம்.
ம். முடிச்சிருக்கலாம்.
நீங்கள் சொல்கிற விமர்சனத்தை 2026 தேர்தலில் மக்கள் பார்த்துக்குவாங்க, அவர் கருத்துங்க அதுன்ட்டு போகலாம். கோவப்படுறதுன்றது ஒரு அது அரசியல் முதிர்ச்சியின்மை. அதாவது ஒருத்தர் நல்லா வெல் ட்ரைன்னா கோவப்பட மாட்டாங்க, சிரிச்சிட்டு போயிடுவாங்க. டிடிவிட்ட போய் இந்த மாதிரி கேட்டிங்கன்னா என்ன கோவம் வந்தாலும் அடக்கிட்டு பதில் சொல்லுவார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்டாலும் மடக்கி கேட்டாலும் அவர் சிரிச்சிட்டு பதில் சொல்லுவார். ஜெயக்குமார், இந்த மாதிரி பலரை பார்க்குறோம். அதை நல்லா இது இப்போ அண்ணாமலை 2-3 நாளாக லண்டன் போயிட்டு வந்த அப்புறம் ரொம்ப அமைதியாக பதில் சொல்லிகிட்டு இருக்காரு.
ம்.
என்னைக்கு பஸ் ஸ்டாப் போகிறான்னு தெரியாது. பரவாயில்ல, அந்த மாதிரி சொல்கிறேன். அது ரொம்ப முக்கியம்.
Okay sir. இவ்வளோ நேரம் வந்துட்டு அந்த நிகழ்ச்சியில என்னென்ன நடந்தது, யார் யார் பேசினாங்க அப்படின்றது எல்லாமே சொல்லியிருந்தீங்க சார். இது எல்லாமே வந்துட்டு அடுத்து வர எலெக்ஷனுக்கு பல பேருக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.